ஒரு தமிழ் பேசக்கூடிய ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து அவர் பேப்பர் பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ அவருடைய வலப்பக்கத்தால் ஒரு சிங்கள மொழி பேசக்கூடிய சகோதர மொழி பேசக்கூடிய ஒருத்தர் வந்து கேட்குறார், மச்சான் முனவாத கரான் என்று கேட்குறார், என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறார். அதுக்கு அடுத்த பக்கத்தால் இன்னொருத்தர் வந்து தமிழ் பேசக்கூடிய ஒருத்தர் வந்து கேட்குறார், மச்சான் நேரம் என்னன்னு கேட்குறார். இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு வசனத்தில் பேப்பர் பார்த்துட்டு இருக்கிறவர் பதில் சொல்லுவார், ஒரு வசனம் தான் சொல்லுவார், அது ரெண்டு பேருக்குமே பதிலாக மாறும். அது என்ன பதில் என்று உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். இது ஒரு சுவாரஸ்யத்துக்காக ஒரு கேட்டிருக்கிறேன், இந்த வீடியோவில் ஒரு சுவாரஸ்யமாக இருக்கட்டுமே என்பதுக்காக கேட்டிருக்கிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாத பட்சத்தில் என்ன சொல்கிறது, நானே அதனுடைய பதிலை சொல்லுவேன் நாளைய வீடியோவில். நிச்சயமாக அந்த அளவுக்கு நீங்கள் வைக்க மாட்டீங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு புத்திசாலியானவர்கள் எனக்கு தெரியும். நிச்சயமாக இது ஒரு சுவாரஸ்யத்துக்காக மட்டும் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. அந்த கேள்வியை இன்னொரு தடவை கேட்கிறேன். ஒரு பொது இடத்திலிருந்து ஒருத்தர், தமிழ் பேசக்கூடிய ஒருத்தர் வந்து பேப்பர் பார்த்து கொண்டிருக்கிறார். பேப்பர் பார்த்து கொண்டிருக்கிறவர்கிட்ட வந்து கேட்கிறார், வந்து ஒரு சகோதர மொழி பேசக்கூடிய ஒருத்தர் வந்து கேட்கிறார், மச்சாங் முனவத கரண் என்று கேட்கிறார், என்ன பண்ணுறீங்கன்னு கேட்கிறார். அதுக்கு அடுத்த பக்கத்தால் இன்னொரு தமிழ் பேசக்கூடிய ஒருத்தர் வந்து கேட்குறாரு, மச் மச்சான் நேரம் என்னன்னு வந்து கேட்குறார். அப்போது இவர் ஒரே ஒரு வசனத்தில் வசனம் சொல்லுவார். அந்த வசனத்தில் அவங்க ரெண்டு பேருக்குமே அது பதிலாக வரும், பதிலாக மாறும். அது என்ன பதில் என்றதை நீங்களும் இந்த காணொலிக்கு கீழே பதிவிடலாம். அப்படி பதிவிடாத பட்சத்தில் அதுக்குரிய பதிலை நாளைய வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஓகே, இன்றைய தினம் எட்டாம் திகதி ஏழாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. எந்த ஒரு சேனலுக்கு யாருக்கும் புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இன்றைய தினம் என்ன விடயங்களை பற்றி பேச இருக்கிறோம் என்று சொன்னாக்கா ஒரு சின்ன சின்ன விடயங்களை பற்றி பேச இருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் பருத்தித்துறையில் வசிக்கக்கூடிய ஒரு பத்தொன்பது வயது மாணவி உயிரிழந்திருக்கிறாங்க. கொழும்பு மகரகம வைத்தியசாலையில் உயிரிழந்திருக்கிறாங்க. மகரகம வைத்தியசாலையில் வருகின்ற பொழுது நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவருக்கு நிச்சயமாக இரத்த புற்றுநோய் இருந்ததன் காரணமாக அவ உயிரிழந்திருக்கிறார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையைச் சேர்ந்த பத்தொன்பது வயதுடைய ஒரு மாணவி நிச்சயமாக இரத்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். அந்த வகையில் மகரகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னால் அவங்க உயிரிழந்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் மிகவும் சர்வதேசம் முழுவதும் பரபரப்பாக பேசப்படுகின்ற செய்தி என்று சொல்லலாம், உலகளாவ ரீதியில் பேசப்படுகின்ற செய்தி என்று சொல்லலாம். அதுதான் இந்த யாழ்ப்பாணத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த செம்மணி மனித புதைக்குழி சம்பந்தமான விடயங்களை பற்றி பேசி கொண்டிருக்கிறாங்க. சர்வதேசம் வரைக்கும் பேசப்படுகின்ற இந்த ஒரு செய்தி சாதாரணமாக இந்த பெரும்பான்மை மக்களுடைய ஊடகங்களில் இதுவரைக்கும் பேசப்படவில்லை என்று நினைக்கின்ற பொழுது ஒரு மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது என்று சொல்ல வேண்டும். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா முக்கியமாக அந்த மனித புதைக்குழியிலிருந்து சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகளை எடுக்கின்ற பொழுது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக காணப்படுகின்றது. ஆகவே இது இது சிறுவர்களின் எலும்புக்கூடுகள், அதிக அதிகமான சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்படுகின்ற பொழுது மிகவும் மன வருத்தத்தை ஏற்படுத்துகின்றது. இதுவரைக்கும் ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகளில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இன்றைய வீடியோவில் நிறைய விடயங்களை பற்றி பேச நான் வரையில்லை. இந்த சாதாரண ஒரு சில விஷயங்களை பற்றி பேசிட்டு இந்த வீடியோவை முடிக்கலாம் என்று இந்த காணொலியை எடுத்திருந்தேன். நிச்சயமாக இந்த ஒரு காணொலி சம்பந்தமான கருத்துக்களை பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.